அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைல் இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு டாங்கர் சட்னி அதான் பண்ண போகிறோம் இன்றைக்கி நம்ம. இது வந்து செட்டிநாடு ரொம்ப ஸ்பெஷல். வந்து நம்ம சூடான இட்லி ஊற்றிருக்கோம். அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கியிருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு பெங்களூர் தக்காளி, கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை, இதுக்கு ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் புளி ஊற போட்டிருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் சோம்பு. அப்புறம் வந்து மூணு வரமிளகா வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு காரத்துக்கு. இதுக்கு ஒன்றும் நம்ம அரைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் வேலையில்லை. இதை அப்படியே நல்லா வதக்கி தாளித்து விட்டுட்டோம்னா சூப்பராக செட்டிநாடு ஸ்டைல் டாங்கர் சட்னி. இது வந்து வெள்ளைப்பணியாரத்துக்கும் செய்வாங்க. எங்கள் செட்டிநாட்டில் வெள்ளைப்பணியாரத்துக்கு தொட்டுக்க வைப்பாங்க வரமிளகா துவையல். அப்படி இல்லைன்னா டாங்கர் சட்னி வைப்பாங்க. இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை செய்கிறத பார்க்கலாம். நான் இப்போ அடுப்பை வச்சுட்டு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூன் தான். இப்போ இதில் நம்ம தாளிக்க கொடுத்த பொருளை சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்மளோட கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் கருப்பு கலர் ஆனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் கருக விட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த மிளகா வந்து இப்படி தான் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். அவங்க சமையக்காரர் வைக்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போ நம்மளோட தக்காளி நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கோங்க. இதையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். எல்லாருமே வெங்காயம் தக்காளி வதங்கும் போது உப்பு போடுவாங்க. சில பேர் எதுக்குன்னே தெரியாது. எதுக்காகனா வெங்காயம் தக்காளியும் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வரும், சீக்கிரம் வதங்கிரும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்குறது. இதை நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ நம்மளோட தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மிளகா தான் நமக்கு காரம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு மிளகா சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். நான் மூணு மிளகா சரியான காரம் எங்களுக்கு போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் அப்படி சேர்த்துக்குவோம். ரொம்ப புளி ஊற்ற வேண்டியதில்லை. உங்களோட புளியோட தன்மையை பொறுத்து ரொம்ப புளிப்பாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் புளி சேர்த்துருக்கேன். லேசாக மேலாப்பில் ஒரு கரை கரைச்சி விட்டுட்டு சேர்த்துட்டேன். இந்த சட்னியே பார்க்கையிலே கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். அதுக்கு வந்து அந்த மிளகாய் வந்து நல்லா கருக விட்டு தான் அது செய்வாங்க. அது நிறைய செய்யும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வரும். நம்ம கொஞ்சமாக வீட்டில் செய்கிறதுனால கம்மியாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டுலாம். இப்போ நீங்கள் உப்பு புளியெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு எது பத்தலையோ அது சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேங்கர் சட்னி சூப்பராக கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம இப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிறதுனா இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் தொட்டுக்க முடியும். அதனால் இந்த பதத்தில் நம்ம இறக்கிக்குவோம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இன்றைக்கி இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த ஃபைனலாக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு இனிப்பு டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். லைட்டான இனிப்பு, புளிப்பு, காரம். இப்போ நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட சிம்பிளான டேங்கர் சட்னி, செட்டிநாடு ஸ்டைல் டேங்கர் சட்னி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான செட்டிநாடு டேங்கர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க அந்த இப்போ நம்மளோட சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது கொதிக்க கொதிக்க உங்களுக்கு அந்த கலர் கருப்பு அந்த இருக்கும், அந்த மிளகாயோட கலரு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மிளகாயோட விதையை கண்டிப்பாக எடுத்துடணும், இல்லைன்னா ரொம்ப காரமாயிரும். இந்த மாதிரி நம்மளோட இட்லி தோசைக்கு தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நம்மளோட சூடான இட்லி என்னாச்சுன்னா கொஞ்சமாக கலர் வேறு மாதிரி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரளா அரிசி மட்டை அரிசி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக இந்த மாதிரி சாஃப்டாக இட்லி பார்த்துருக்கீங்களா? தொடும்போதே எப்படி பட்டு மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்மளோட செட்டிநாடு ஸ்டைல் சூப்பரான டாங்கர் சட்னி.